Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். வெயில் காலங்களில் ரோஜா செடிகளில் நுனிக்கருகல், மொட்டுக்கள் கருகல் பிரச்சனைக்கு ஒரு சுலபமான தீர்வு பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க போகிறோங்க. என்ன அப்படின்னாக்கா, பெரும்பாலும் இந்த வெயில் சீசனில் ரோஜா செடியில் துளிர்கள் வந்து கருகுது அப்படின்ற பிரச்சனை தாங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா வெயிலுடைய கொடுமை வந்து அவ்வளோ இருக்குங்க. ரோஜா செடியை பிடிக்காதவங்க யாருமே இல்லைங்க. ஆனால் இந்த வெயில் காலத்தில் ரோஜா செடியை பாதுகாக்கிறதுன்றது வந்து பெரிய விஷயங்க. அப்படியே துளிர்கள் வந்து கருகி போய் காஞ்சி போயிடும். இதுதான் எல்லாருக்கும் வர பிரச்சனைகள். அந்த ரோஜா செடியை வந்து நம்ம துளிர்கள் கருகாமல் எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ரோஜா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது வந்து வெயில் காலத்தில் நல்ல பூ பூக்கும். ஆனால் வெயில் அதிகம் இருக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டி சீசனில் கூட பார்த்தீங்கன்னாக்கா சம்மரில் தான் வந்து கண்காட்சியை வச்சுருப்பாங்க. ஏன்னா வெயில் காலத்தில் நல்ல பூக்கள் வைக்கும், அது குளிர்காலத்தில் கம்மியாக தான் வைக்கும். ஆனால் வந்து வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வெயில் இருக்கக்கூடாது. அதாவது உச்சி வெயில் அதுக்கு இருக்கக்கூடாது. காலை வெயிலும் ஈவினிங் வெயிலும் இருக்கணும். முக்கியமாக அதை பார்த்துக்குங்க. ரோஜா செடியை வந்து ஏதாவது ஷேட் நெட் போட்டு வச்சுக்கிங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது ரோஜா செடி கருகுது அப்படின்னாக்க அதோடைய வேர்களை வந்து நம்ம குளிர்ச்சிப்படுத்தணும். வேர்கள் குளிர்ச்சி அடைஞ்சால் இதோடைய நுனி வந்து கருகாது. முக்கியமாக அதுதான். ப்ளஸ் அந்த நுனியில் வந்த துளிர்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து கருகாத அளவுக்கு குளிர்ச்சிப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுதான் வந்து இப்போ நான் எடுத்துக்கிற மெத்தடு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருங்க எடுத்து காட்டுறேன் நான். இதுதான் வந்து ஆலோவேரா, அதாவது சோத்து கத்தாழைன்னு சொல்லுவாங்க. இதை நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக சின்னதாக முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கட் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ கட் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ இதில் டபுள் பர்பஸ் இருக்குங்க. இதை நம்ம வேர்களில் போடுறதுனால வேர்கள் வந்து குளிர்ச்சி அடையும், அவ்வளோ ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது. இன்னொன்று, வேர் அழுகல் நோயை வந்து இது தடுக்கும். வேர் சம்பந்தமான பூச்சிகள், வேரழுகல் நோய், இது எல்லாத்தையுமே தடுக்கும். பொதுவாக வேரில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலே துளிர்கள் வந்து கருகிடும். இன்னொரு ப்ராப்ளம், வேரில் பிரச்சனை இருந்தாலும் கருகிடும். இப்போ இதை தான் நம்ம வந்து போட போகிறோம். அதை எப்படி போடலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம ரோஜா செடியில் வந்து மண் மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுக்குங்க இந்த மாதிரி. இப்போ இந்த மண் உள்ளார தான் நம்ம போட போகிறோம். அதனால் மண்ணை வந்து நல்லா கிளறிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு மண் வந்து பொல பொலன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி கிளறிட்டு அதில் வந்து பள்ளம் மாதிரி எடுத்துக்குங்க.
இந்த மாதிரி பள்ளம் பறிச்சிங்க. பள்ளம்னா ரொம்ப இல்லாமல் அந்த ஆலோவேரா ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து போடுற மாதிரி எடுத்துட்டு இந்த கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா போட்டுக்குங்க. இங்கே வேரில் இந்த மாதிரி போட்டுட்டு மண்ணை தள்ளி விட்டுக்குங்க. மண்ணை தள்ளி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வர வேண்டியது தான். தண்ணி ஊற்றிக்கிங்க. இது போல் நம்ம ஊற்றி வர்றதுனால என்ன ஆகுனாக்கா வேர்கள் வந்து குளிர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு துளிர்கள் வந்து கருகாது. அப்புறம் இன்னொன்று மெயினாக இன்னொன்று பண்ணணும் என்னன்னாக்கா, நம்ம இதோடைய ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம் நீங்கள். இல்லை இதில் தண்ணி விட்டு அந்த தண்ணியை கூட வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். இல்லை அந்த தண்ணி எடுத்து நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா டெய்லி நம்ம இந்த துளிர்கள் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த துளிர்கள் வந்து கருகாது. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னாக்கா துளிர்கள் வந்திருக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், உள்ளார கருகிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதனால் இந்த துளிர்கள் வருது பார்த்தீங்களா, அந்த ஸ்டெம்மு அந்த துளிர்கள் எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வரணும். அப்படி வர்றதுனால என்ன ஆகுனாக்கா இந்த துளிர்கள் வந்து காயாமல் கருகாமல் நமக்கு வந்து புது துளிர்கள் வந்துடும். இந்த அளவு ஸ்டேஜ் வந்துட்டாலே போதும் உங்களுக்கு. சின்ன துளிர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் வந்து கருக ஆரம்பிக்கும் நமக்கு. இந்த அளவு வந்துச்சுனாலே அது வந்து வர ஆரம்பிச்சிடும். இதில் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி வர்றதுனால தான் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து வரும். ஓகே, நீங்கள் இதை ட்ரை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோஜா செடி வந்து நுனிக்கருகள், இந்த மொட்டுக்கருகள், இந்த எந்த பிரச்சனையும் வராது. ப்ளஸ் இதில் வந்து வேரழுகல் நோயை வந்து இந்த ஆலோவேரா ஜெல் வந்து தடுக்குது. ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது. ஓகே வியூவர்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில், முக்கியமாக மாடி தோட்டத்தில் தான் அந்த பிரச்சனைகள் வரும். உங்கள் ரோஜா செடிக்கு பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக லைக்கை போட்டு போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.